அவருடைய வாழ்வில் ஒன்றி எல்லா இடங்களிலும் நிற்கிற வேண்டியார் இந்த வைத்தாந்தரராயி இந்த கல்வியெல்லாம் நமக்கு ஒன்று பங்கு இல்லையே தவிர மரதெல்லாம் நானும் அவரு இதெல்லாம் நம்மளை சேக்க மாட்டேன்ட்டாரு இவருக்கு பொண்ணு பார்க்குறதே நான் தான் போகிறேன் விஸ்வநாதர் மட்டும் எனக்கு நண்பனாக இல்லைன்னா ரொம்ப காலி பையலாக போயிருப்பேன் கலைஞர்கள் எப்போவுமே தப்பெல்லாம் கண்டு தரேன் தான் தெரியும் நீ அடி விட்டு மாட்டேன் பேப்பரை விழுத்தாருன்னா கண்டிப்பாக ரெண்டு நிமிஷத்துக்குள்ள எங்கே சந்திப்பிடையே இல்லாத பிழையிலும் கனகடாக சொல்லிவிடுவார் மாலு கொஞ்சம் எப்போவுமே

கலைஞருடைய நெருங்கிய நண்பர் நாள் தவறினாலும் அவர்கள் உரையாடுவது தவறுவதில்லை எந்த நேரத்திலும் இரவு பத்து மணியானாலும் பன்னெண்டு ஆனாலும் அவர் தலைவர் அவர்கள் தொலைபேசியிலே பேசுகிறார் என்றால் அது வைரமுத்தாகத்தான் இருக்கும் அந்த அளவுக்கு கலைஞரிடத்திலே மிக நெருக்கமாக வைரமுத்தே சொல்வதைப் போல் அவரிடத்திலே மாணவனாக நண்பனாக ஆத்திரியராக எல்லா வகையிலும் இணைந்து கலைஞரோடு பல ஆண்டு காலம் வாழ்ந்தவர்களில் ஒருவர் நண்பர் வைரமுத்து அவர்கள் அவர்கள் நிறை உரையாற்ற இருக்கிறார்கள் எல்லோரும் பேசினார்கள் அற்புதமாக கனிமொழி கலைஞருடைய மகள் நிறைய சொன்னார் செல்வம் கலைஞருடைய மருமகன் நிறைய சொன்னார் விஸ்வநாதன் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையில் எல்லாம் சொன்னார் செல்வத்தினுடைய உரையும் வித்நாதன் உரையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும் இவர் சொன்னார் எல்லாம் சொல்லும்போதெல்லாம் துறைமுறைகள் கூட இருந்தார் கூட இருந்தார் கூட ஆனால் இவர் என்னை விட்டுட்டே சொன்னார் முதல் முதல் நாங்கள் என்ன பண்ணோம்னா தெரியும் இருக்கு நானே இவர் தோப்புகிறார் மூணு பேர் ஒன்னார் எங்களுக்கு சில பிரச்சனைகள் பெரிய ஆட்களோட தகராறு இது எப்படாக சமாளிக்குதுன்னு பார்த்தோம் என்ன பண்ண உங்களோட தகராறு பண்ண முடியாது ஒரு பவரில் நிற்கலான்னோம் இவர் சொன்னார் நீ நில்லையாடினார் நான் தான் காலேஜ் படிக்கிறேன் அண்ணா சீட் கொடுக்க மாட்டார் நீ தான் படித்து முடிச்சிருக்க நீ நிற்கலான்னு நமக்கு யாரையா தெரியணார் உங்களால் எல்லாமே தெரியும் வாய் அப்படின்னு கூட்டு இவர் த மாவட்ட திமுக திமுக செயலாளராக இருந்தவர் எல்லோருக்கும் மேல் வட்டங்கள் தெரியாத தவறோ விஸ்வநாதன் தெரியாத மாணவர் நிலை யாரும் கிடையாது எல்லாருக்கும் தெரியும் உடனே சொல்லி செல்வன் சொன்ன மாதிரி போய் கலந்தியை பார்த்து விஸ்வநாதனை கொண்டு வந்து பேசி கொண்டு வந்து நானும் இவர் தான் கொண்டு போய் திருச்சியில் விட்டுட்டு திரும்பி வந்தோம் இருந்தேன் இதெல்லாம் நல்லா கல்கிறேன் ஆகியனால அவருடைய வாழ்வில் ஒன்றி எல்லா இடங்களையும் நிற்கிறவன் இந்த வைஸ் இந்த கல்வியில் தான் நமக்கு ஒன்றும் பங்கு இல்லையே தவிர மறுதெல்லாம் நான் அவர் வந்துடும் இதெல்லாம் நம்மளும் சேர்க்க மாட்டேன்ட்டார் இவருக்கு பொண்ணு பார்க்குறதே நான் தான் போகிறேன் பொண்ணு பார்த்தேன் நல்லா இருந்தது சொன்ன விஷு ப்ரவமாக இருக்குது பொண்ணு எப்படியா பார்க்கறது என்னாரு காலேஜுக்கு போகுது காலையில் வா அது பக்கம் ஒரு முறை நிற்போம் ஒரு கடையாண்ட நான் காட்டுறேன் நான் இதுபோல் பாரி அதான் ஓ நல்லா இருக்குன்னு சொன்னேன் கரையுடன் இருக்கையா என்னாரு பொண்ணு கருப்பு தான் யா அவங்க அப்பா மனம் வழியாக இருக்கு அதுக்கு என்ன பண்றது இத போய் கிடையாது சொல்ல தட்டாம கல்யாணம் பண்ணார் ராஜேஸ்வரி ரொம்ப தங்கமான பெண் அரசமான பெண் அது நான் இவர் வளர்ந்தால் இந்த குடும்பம் வளர்ந்து இன்றைக்கி பெரிய அளவில் இருக்கிறது ஆகியனால அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் நான் விஸ்வநாதன் மட்டும் எனக்கு நண்பனாக இல்லைன்னா ரொம்ப காதி பயிலாக போயிருப்பேன் ஏன்னா இஷ்டத்துக்கு போயிருப்போம் அது எடுத்து செல்வோம் ஏன்னா திருப்பி திருப்பி இதெல்லாம் செதுக்கி கொண்டு வந்து நிறுத்துறவங்க காரணம் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் எனக்கு அத்தகைய செய்தவர்களும் நான் நன்றி உள்ளவராக இருக்க கடமைப்பட்டவராக இருக்கக்கூடியவன் தான் ஆகையினால் இந்த விழாவில் அவர் இருக்கிறார் காந்தி சொன்னதை நான் ரெண்டு ஆதரிக்கிறேன் ஒன்று என்னன்னா இந்த நித்யா பையனை கூப்பிட்டுருக்கணும் ஒன்று ரெண்டாவது துவக்க முன்ன கொண்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறது பண்ணவர் கலைஞர் அவருக்கு ஒரு சிலை இல்லை எம்ஜிஆருக்கு வச்சிருக்கீங்க நான் இல்லை எம்ஜிஆர் வந்து இன்ஸ்டியூட்டை கொடுத்தாரு உங்களை ஆதரிச்சார் பண்ணார் வச்சிருக்கேன் ஆ நான் அண்ணாவுக்கு வச்சிருக்கீங்க அண்ணா கிட்டே போய் சொன்னாலே கொஞ்சமாக இருந்தால் என்ன ஆகிருப்போம் தர்மனி மக்கள் கலைஞர் அன்னைக்கு சேர்த்திருந்தா எம்பி இல்லை எம்பி இல்லைன்னா அப்படியே நம்ம எப்படி வக்கீல் போயிருப்போம் ஆகையினால் அடுத்து தலைவருக்கு இங்கு ஒரு சிறை வைக்க வேண்டும் என்பதை அவர் சொன்னதை நானும் வழிமொழிய கடமைப்பட்டேன் மறுக்க மாட்டார்னு நினைக்கிறேன் கலைஞரை பொறுத்த வரையில் எல்லா செய்திகளும் இவங்க சொல்லிட்டாங்க அவருக்கு ஒன்றும் கருத இன்னும் மிச்சம் இருக்கிறதுக்கு அவர் கவிஞர் நம்முடைய வைரபூத் அவர் சொல்ல கலைஞர் அரசியல்வாதி மட்டுமல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ளவர் கனிமொழி மிக அழகாக சுட்டிக்காட்டி எல்லாரும் அரசாங்கம் பண்ணலாம் ரூல் போடலாம் சட்டம் பண்ணலாம் எதாவது பண்ணலாம் அது எல்லாரும் செய்வான் ஆனா மனிதாபிமானம் அது இருக்கிறார் ஒரு இரக்கம் இருக்கணும் கம்பன் சொன்னான் ராவணன் இரக்கம் இல்லா அறக்கம் தான் ஆக மன்னனுக்கு ஒரு இரக்கம் இருக்கணும் அந்த இரக்கம் கரைஞ்சிருக்கும் ஆகையினால்தான் அவர் நினச்சி பார்க்குறேங்க விசைக்காரன்றவருக்கு தொழுநோய்க்கு எல்லோருக்கும் அவ்வளோ பெரிய அது போக கிட்டே போகாத இடம் அதை கண்டுபிடிச்சு போய் நிறுத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஏழைகள் இன்னொன்று சொன்னார் ஒரு சாதாரண ஒரு ஆர்வத்தர் வந்து எனக்கு தெரியுமான்னு கேட்டார் ஒரு நாள் நான் தலைவர்லாம் வண்டியில் உட்காந்து போகிறோம் வீட்டுக்கு போகிற புறப்படுறோம் வண்டி கொஞ்சம் ஆச்சு பார்ட்டி ஆஃபீஸில் ஒரு மரம் இருக்குங்க அந்த மரத்தில் ஒருத்தன் ஒழிச்சுக்கிட்டு இருந்தான் அது யாருக்கும் தெரியாது அவன் இப்போ கண்ணுக்கு டக்குன்னு தெரிஞ்சது கலைஞருக்கு எப்போவுமே தப்பெல்லாம் கண்ணுக்கு திறக்கிட்டான் தெரியும் ஆமாம் நீ அடி அடிப்ப பேப்பர் இப்படி எடுத்தார்னா அடிப்பா ரெண்டு நிமிஷத்துக்குள்ள எங்கள் சந்திப்பிலை இல்லாத பிழைகள் கடகடான்னு சொல்லிடுவார் அந்த மாதிரி வண்டி இருக்குறாரு அங்கே இருக்க பிஓக்கு அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸை கூப்பிட்டு இந்த மரத்தடியில் ஒருத்த ஒழித்து நிற்கிறான் அவர் கூட்டி வகையானான் அவன் அதே மாதிரி தான் வந்தேன் நான் ஏன் முத்து வீட்டுக்கு வரல இங்கே வந்துருக்கிற அப்படின்னாரு இல்லை பார்க்கலாம் நீங்கள் வந்தேன் என்ன கட்டையெல்லாம் இப்படி போட்டுருக்க இந்த அப்படின்னு சொல்லி பாக்கெட்டை கையை விட்டு ஒரு கற்றுரூபா நான் கணக்கெல்தி அப்படி எடுத்து கொடுத்து போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வா மற்ற பேசலாம்னு போயிட்டேன் நாங்கள் சொன்ன கலைஞர்கிட்ட கூப்பிட்டு பேசுறது சரி ரூபாய் வேறு கொடுத்துருக்கீங்கள நடக்கிற காரியமாக முத்து நான் குளித்தலில் நிற்கிற பொழுது ஊரில் ரோடே கிடையாது என்னை சைக்கிளில் உட்கார வச்சு தொகுதிபூரா சுற்றி காட்டவன் மெரி மெரி மெரிச்சுவன் என்று சொல்லி அவர்களையெல்லாம் மறக்காமல் செய்யக்கூடிய நடக்காமல் செய்யக்கூடியவர் நான் அடிக்கடி தலைவர்கிட்ட சொல்லுவேன் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் தான் உதாரணம் ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் தான் உதாரணம் என்ன அடிக்கடி சொல்கிறார் தலைவர்கிட்ட ஆகியனால அதே நேரத்தில் ஒரு பெரிய தலைவர்னு பார்க்க மாட்டார் ஆனால் அதே நேரத்தில் உயர்ந்து நிற்பார் ஒன்றும் ஆனால் டிஆர் பாலு ஒரு நாள் வந்த ரெண்டு பேசுகிறோம் இவருக்கு அவருக்கு டிஸ்கஷன் ஒரு ஒரு பிரச்சனை பற்றி நமக்கு கொடுப்பா பேசுனாரு ஒன்று சொன்னார் பதில் சொன்னார் டிஆர் பாலு எதிர்த்து கலைஞர் சொன்னார் இல்லைப்பா நான் சொல்றது கேட்பானாரு இல்லை இல்லைங்க பாலு கொஞ்சம் எப்பவுமே கலைஞர்கிட்ட வாத்தாடுவான் அதை கிடையாது கேட்டா ஏய் சொல்றது கேட்டா நீ பெரிய மனுஷன் மாதிரி நீ தலைவரா நான் தலைவரா ஆய்வு வீட்டுக்கலைக்கு விட்டார் அதெல்லாம் கிடையாது பைத்திக்காரான் அப்படி சொல்லிட்டு பா அப்படின் போயிடான் என்ன கொடுத்து நான் குளிச்சுட்டு வர்றேன் உக்காரியா அப்படின்னு போயிட்டார் குளிக்க போனவர் பாதியிலே வந்துட்டார் என்ன என்ன இல்லையா நான் பாத்ரூமுக்கு போகும்போது யோசித்து பார்த்தேன் அவன் சொன்னது தான் சரியா நான் சொன்னதே தப்புனாரு அவன் எங்கன்னா போயிருப்பான் அவனை கூப்பிடுனாரு அவன் இந்த நேரம் தாமிரத்தை தாண்டி இருப்பான் நேன் ஓ இருந்தான் அவர் வந்தான் நண்பர்களே அவ்வளோ பெரிய தலைவர் பலு வாப்பா தப்புப்பா நான் சொன்னதான் மன்னிச்சுக்கப்பா உன்னை சொன்னேன் அந்த சசு ஒன்னிச்சுக்கப்பான்னு சொன்னார் பாருங்க பாலு அப்படி தால் காலில் விழுந்துட்டான் எவ்வளோ பெரிய தலைவர் ஆனால் கூட மன்னிப்பு கேட்டார் ஒரு தர இல்லை நான் ரெண்டு கட்சி அதே மாதிரி கடையின்லூரில் இருந்து ஒரு சொல்வார் அவர் வந்து பழைய கட்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் தலைஞர் விட்டு பேசிக்கிட்டு இருப்பார் அன்றைக்கி நானும் அவர் மட்டும்தான் போன கொடுக்க ஏதோ ஒரு டல்லாக இருந்தார் தலைவர் இவர் வந்து ராஜாமணின்னு அவன் பேர் போன உடனே பட படம் படபட இவர் கோவம் வந்து ஹே நிறா நீ மட்டும் யோகியனா எல்லாம் குறக்கல விட்டேன் கட்சிக்காரன் கொஞ்சம் வேகமாக பேசிட்டார் அவன் போயிட்டான் அப்படியே உட்காந்துட்டா சொன்னிட்டு நானும் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம் பொறுத்து தரே நான் அவனை ரொம்ப திட்டணான் அப்படின்னு கேட்டார் நான் இல்லைங்க அவ்வளோ திட்டிருப்பீங்க அவ்வளோ திட்டிருப்பீங்க ஏ பையா சும்மா கேள்விப்பேன் அவன் அவன் வருத்தப்பட்டு போயிடலாம் பழைய கட்சிக்காரன் அங்கே எங்கே இருந்துருப்பான் அவன் போய் கூப்பிட்டான் அவன் போகிறான் அங்கே ரெண்டு கிட்டே எங்களா போகிறேண்ணா அப்போ தலைவர் திட்டாரு ஆட்டோக்கு நிற்கிறேன் ஆட்டோ இல்லாமண்ணா மாட்டில் தாடுறா கூட்டியது கொண்டு கொண்டு நிறுத்துறேன் அவங்க உள்ள நுழைவோட சொல்லுது ராஜாமணி நான் என்னமோ கவனத்தில் ஒன்று திட்டி நான் மன்னிச்சுக்கிறேன் யார் சார் செய்வேன் இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்த்துருக்க முடியுமா நீங்கள் தொண்டர்கள் தான் அது மாதிரி அவருடைய இது கட்சிக்காரன்னா அப்படி இருப்பாருங்க சார் தலைவர் அவருக்கு உலகத்தில் எதை வேணும் கட்சி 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 தான் அது கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்தியிருக்காரு ஐம்பத்தி மூணு வருஷங்கள் ஆனால் ஒன்று ஐம்பத்தி மூணு வருஷம் நான் கரெக்டாக தலைவருடைய மடியிலேயே வளர்ந்துருக்கேன் ஆனால் அந்த இமயத்தின் இடுப்பே எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு வைத்து இருந்தேன் நான் சொல்லுவேன் அடிக்கடிக்க வர நீங்கள் திருவண்ணாமலை அருணேஸ்வரர் மாதிரி என்னன்னு ஏன்யாண்ணா அடிமுடிக்கான அருணேஸ்வரர் வந்து நிற்கிறீங்க அப்படின்ற எதை வேண்டாம் அவர் மாதிரி விட்டு அடிக்கிறதுக்கு விடவே முடியாது பயங்கரமாக பேசுவார் எந்த நேரத்தில் என்ன சொல்லுவார் தெரியாது சட்டசபையில் முதல் முதல் அண்ணாவுக்கு பிறகு தான் அது சிபி சாகி வந்து உட்கார்ந்துருக்கார் ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டான் நாப்தாவிலிருந்து என்னென்ன பொருள்கள் தயாரிக்கலாம் உபத்தொருள்கள் நாப்தாவிலிருந்து உபப்பொருள்கள் என்னென்ன தயாரிக்கலாம் கலைஞர் எழுந்து படிக்கிறார் தொண்ணூற்றி ஒம்பது வகையான பொருள்களை தயாரிக்கலாம் அவையாவன அப்படின்னு தொண்ணூற்றி ஒம்பது அந்த துணைப்பொருள்களை வேறு படிச்சுட்டு உட்காந்தார் அரிய ஒரு ஒரு ஒருத்தர் எம்எல்ஏ மதிய ஸ்பீக்கர் அவர் கை தொங்கினார் ஆறுமுகம் அப்படின்றார் அவர் எழுந்தார் ஆறுமுகம் யா அவர்களை பேரவைத் தலைவர்களே நாப்தாவில் இருந்து என்னென்ன துணை தயாரிக்கலாம் கலைஞர் எழுந்தார் காது கேட்கும் கருவி செய்யலாம் எவ்வளவு நேரம் சொல்லி பிடிக்கிறார் காது கேட்க சரி அனந்தநாயகி ஒரு நாள் எழுந்தாங்க பேரவைத் தலைவர்களே மதுரை மீனாட்சி அம்மனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு என்று சொல்ல முடியுமானார் உடனே தலைவர் சொன்னார் சொல்லலாம் அது சொன்னால் காஞ்சி காமாட்சிக்கு வரும் வேண்டாம் தான் சொன்னார் ஒருத்தரவு உடம்பு சரியில்லை அவருக்கு ரொம்ப முடியல உடம்பு அடே அப்படியே பாதி மயக்கத்தில் கூட்டு போனோம் ஆஸ்பத்திரிக்கு மயக்கத்தில் கூட்டணும் நல்லா மயக்கம் அந்த எக்ஸ்ரே எடுக்கணும் அந்த நர்ஸு சொன்னால் சார் நான் சொல்லும்போது நீங்கள் மூச்சு நிறுத்தணும்னா அவர் சொன்னார் அது நிறுத்தக்கூடாதுன்றது தானே நான் இங்கே வந்துக்கிறேன் அப்புறம் என்ன பண்ண எக்ஸே இருக்க பார்க்கலாம் இப்போ நீங்கள் மூச்சு விட்றங்கண்ணா நீங்கள் மூச்சு சார் நான் ஆனால் அதையே சொல்கிறியா மாரி தான் டக்கு டக்கு நடிப்பார் ராமச்சந்திர அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தார் ஒரு நர்ஸ் போயிட்டே போயிட்டு இருந்தது கூப்பிட்டாரு அது போயிட்டு காது கேட்டே எடுத்துகிட்டு போயிடுது மறுபடியும் நிச்சய அந்த பொண்ணை கூப்பிடணும் உன் பேர் காவேரி அம்மாம்ன்னு கேட்டாரு அந்த நர்ஸை ஆமாம் அது அதே இல்லை காவேரி ஆமான்னு கேட்டார் இல்லை சார் ஏன் சார் என் பேர் அது இல்லையா நான் இல்லை தண்ணி கேட்டால் கொடுக்காம போயின்னேக்கிறேன் காவேரி இந்த மாதிரி கெப்டேன் பயன்படுத்து தெரியும் அது மாதிரி அடிப்பார் அதே மாதிரி நாம சொன்னால் தெரிப்பார் ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர்கிட்ட பேராசிரியர் இந்த தர்மபுரம் பேராசாமியும் என் கூட டூர் வர்றாங்க எதுக்கு எனக்கு பாதுகாப்பாக வர்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இவங்க தூங்குறதுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேங்க அப்படின்னாரு ஏன் அப்படி பண்ணீங்கன்னு பேராசிரியர் கேட்டார் என்ன என்ன பண்ணா அங்கே ஒரு நாள் பேரா சொன்ன தலைவர் பேராசிரியர் அப்போ உளுநூறு பேட்டில் கேட் போட்டிருப்பான் ஒழுங்கு கேட் போட்டான் பேராசிரியர் நான் ஃப்ரெண்ட்ஷிட்ட உட்காருக்கிறேன் பேராசிரியர் இவங்க ரெண்டு பேரும் பேக் சீட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி சார்ந்துன்னு ஜாராக தூங்குறான் எவனும் வந்து கது தொட்டு தொட்டு தட்டுறா என்ன கூப்பிட்றான் எவனா அடித்தான் கூட ஒன்றும் பண்ண முடியாது இவரு எழுப்புறதுக்குள்ளான் ஏன் அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னார் பேராசிரியர் நான் சொன்னேன் அதுக்கு இல்லைன்னு அந்த ஊர் கூட்டத்தில் ஒருத்தன் பேசுனான் கலைஞரை பார்த்து இவர் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்னா ஆடாக்கா தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் நம்மளுக்கு ஆவர் காக்காதான்னு நாங்கள் தூங்கி போய்டுறோம் எழுந்து வந்து அடிச்சுறாரு புரியல அது மாதிரி எத்தனையோ படங்கள் நினைச்சு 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 சொல்லக்கூடியதான் அவ்வளோ விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பார் அத்த இப்போ சட்டமன்றமானாலும் சரி மற்ற இப்போ வீட்டிலையும் சரி எதையும் அது செல்வதுக்கு நிறையா தெரியும் இந்த மாதிரி கொட்டேஷன்கள் அவையெல்லாம் செல்லக்கூடியவர் அதனுடைய தலைவர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் எங்கேயோ பிறந்து இன்னைக்கு அகில இந்தியாவில் போற்றக்கூடிய தலைவராக வளர்ந்து என்றால் ஒன்றே ஒன்று அவருடைய வைராக்கியம் கொள்கை பிடிப்பு அதுதான் அவரை உயர்த்தி இருக்கிறார் அவர் எங்களை எல்லாம் உருவாக்கியவர் அவர்தான் அவருடைய பெயர் நிறைவில் தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற விரும்பி சொல்கிறேன் நண்பர் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஆயிரம் இருந்தாலும் உள்ளூர அவர் மீது இருக்கிற பாசம் எனக்கு தெரியும் அந்த பாசத்தின் அடையாளம் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய விழாவை எடுத்திருக்கிறார் அவருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை தெரிவித்து நான் கவிஞருக்கு வழிபடுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட்பாளி கர்ணை